Hi friends, welcome back to our yummy recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான கோதுமை மாவு கேக்கு வீட்டிலேயே cooker வச்சு பண்ணலாம். இந்த கோதுமை மாவு கேக் பண்ணும்போது நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் வரலாம். அந்த டவுட்ஸ் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சாஃப்டான ஸ்பாஞ்சியான டீ cake மாதிரி எந்த மாதிரி கேக்கு நீங்கள் என்றைக்கையாவது பண்ணியிருக்கீங்களோ இல்லைன்னு தெரியல. ஆனால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கர்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து முதல்ல cooker வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஹையில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். இந்த cooker அடியில் வந்து நிறைய பேர் சால்ட்டு போடுவாங்க, அதே மாதிரி மணல் போடுவாங்க. எதுவுமே தேவையில்லாமல் வெறும் தட்டையோ ஏதோ ஒரு சின்ன பிளேட்டோ போட்டு நீங்கள் இந்த cake பேக் பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு, கொஞ்சம் பால், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அதே மாதிரி கொஞ்சம் வெனிலா எசன்ஸு, எக்கு, அதே மாதிரி நட்ஸு. நீங்கள் இது வந்து எண்ணெயிலும் பண்ணலாம், அதே மாதிரி பட்டர்லேயும் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இதை வந்து சேல் பண்ண போகிறதுனால நான் பட்டர் தான் போட்டிருக்கேன், ஊற்றிருக்கேன். இந்த cake வந்து பர்த்டேக்காக தான் ஆர்டர் வந்துடுச்சு. அதுக்கு வேண்டி தான் நான் 1/4 கிலோ 250 கிராம்ஸ் அளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படின்னு சொல்ல போகிறேன். முதல்ல கோதுமை மாவில் கொஞ்சம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டு தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், இது வந்து 2 முட்டை. இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியே வச்சுக்கோங்க. இந்த முட்டை வந்து நல்லா பீட்டர் வந்து ஒன்றில் வச்சுட்டு நல்லா பீட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு பீட் பண்ண முடியுமோ அது வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து லைட் க்ரீம் கலருக்கு வந்த வரை நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சம் நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாக பண்ணுறதுனால நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ண போகிறோம். கரும்பு சர்க்கரை, அதான் ஜாகரி பவுடர்னு சொல்லுவாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுக்கோ, ஊற்றிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் பீட் பண்ணிகிட்டே வரணும். ஒட்டுக்காக போட்டிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் பீட்டர் வந்து ஒன்றில் மட்டும்தான் வச்சு பீட் பண்ணிக்கணும். இதை அப்படியே பீட் பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கரகணும். கரகாமல் இருந்துச்சுன்னா அடியில் வந்து மெல்ட் ஆகாமல் அப்படியே கட்டி கட்டியாக ஆயிரும், கேக்கு ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நீங்கள் இந்த கரும்பு சர்க்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பீட்ரு வந்து ஒன்றில் வச்சுட்டு நீங்கள் பீட் பண்ணிகிட்டே வரணும். இது வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிடும். கை வச்சானாலும் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தால் நீங்கள் க்ளவுசஸ் வேர் பண்ணிக்கோங்க. கை வச்சு நீங்கள் டச் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா க்ளவுசஸ் வேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வெனிலா எசன்ஸ் வந்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சைடில் கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ராப் பண்ணிகிட்டே வரணும். இல்லைன்னா சைடில் இருக்கிறது நல்லா பீட் ஆகாது. அப்போ வந்து cake வந்து நம்ம ஸ்பாயில் ஆயிரும். இந்த டைமில் பால் ஊற்றிட்டு பீட் பண்ணிக்கோங்க. பால் இப்போ ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கடைசியிலான்னு ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நான் பட்டர் தான் போட போகிறேன், ஊற்ற போகிறேன். இந்த பட்டர் வந்து நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். இன்கேஸ் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் வேணும்னா எண்ணெய் ஆயிலாவது சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த ஆயில் வந்து ஃப்ளேவர் இருக்கக்கூடாது. நார்மல் ரெஃபண்ட் ஆயில் ஏதாவது ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கால் டீஸ்பூனில் பாதி ஊற்றிக்கோங்க ஆயிலு. அதை பாருங்கள், இப்போ வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸு இந்த கோதுமை மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட்டு நல்லா ஜலிச்சிக்கணும். ஜலிக்காமல் போடாதுங்க. ஏன்னா அங்கங்கே இந்த பேக்கிங் பவுடர் வந்து அங்கங்கே கட்டியாக இருந்துச்சுன்னா cake வந்து அங்கங்கே உருண்டை உருண்டையாக ஆயிரும். இது வந்து நல்லா இந்த டைமில் நீங்கள் பீட்ரு யூஸ் பண்ணக்கூடாது. வெறும் ஸ்பேச்சுலா வச்சு மட்டும்தான் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஸ்பேச்சுலா வந்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நான் உங்களுக்கு வீடியோவில் க்ளியராக காமிக்கிறேன். இந்த டைமில் நீங்கள் பீட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா cake வந்து ப்ளஃபியாக வராது, அந்த ஏர் பபுள்ஸ் எல்லாம் வெளியே வந்துடும். ஸோ நீங்கள் பீட்ரு யூஸ் பண்ணாமல் இந்த ஸ்பேச்சுலா வச்சு சைட்ஸ் ஸ்க்ராப் பண்ணிகிட்டே மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. வெறும் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணணும். இது வந்து இந்த cake வந்து இன்றைக்கி நம்ம எசன்ஸ் சேர்த்து போகிறோம். இதில் வந்து நிறைய எசன்ஸ் ஃப்ளேவர்ஸ் நிறையாவே இருக்கும். பைனாப்பிள் இருக்கும், அதே மாதிரி ஸ்ட்ராபெரி இருக்கும். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுன்னா அந்த ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். வந்து இன்றைக்கி பைனாப்பிள் எசன்ஸ் தான் சேர்த்த போகிறேன். நீங்கள் எசன்ஸ் சேர்த்தும் போது அந்த எசன்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் ஃப்ளேவர்புல்லாக இருக்கும். நிறைய ஊற்றுனீங்கன்னா ஓவர் ஃப்ளேவர் வந்துடும். ஸோ நீங்கள் 2 to 3 drops வந்து இந்த எசன்ஸ் சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெனிலா எசன்ஸ் சேர்த்திருக்கோம். அது வந்து முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு. இது வந்து ஃப்ளேவருக்காக தான். நம்ம cake சாப்பிடும்போது இது பைனாப்பிள் ஃப்ளேவரோ இல்லை ஸ்ட்ராபெர்ரி ஃப்ளேவரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃப்ளேவருக்காக தான் நம்ம இந்த பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்த போகிறோம். இது வந்து 250 கிராம்ஸ் கேக்குனால நான் இன்றைக்கி 5 இன்ச் டின்னு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டின் இல்லாதவங்க, இன்கேஸ் அவைலபிலிட்டியில் இல்லாதவங்க வீட்டில் இருக்கிற லஞ்ச் பாக்ஸோ ஏதாவது டிஃபன் பாக்ஸோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பேக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து இந்த 5 இன்ச்சுக்கு பதிலாக நீங்கள் 6 இன்ச் டின்னாவது யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் நட்ஸும் சேர்த்த போகிறோம். இது வந்து காஜு, பாதாம், பிஸ்தா நட்ஸு. இப்போ இது சேர்த்துட்டு ஒரு டூத் பிக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து ஏர் பபுள்ஸ் இருந்துச்சுன்னா cake வந்து மேலே தூக்கி வச்சுருவோம். ஸோ அதனால தான் நீங்கள் ஒரு டூத் பிக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டேப் கீழே ஒரு அடி அடிங்க, கீழே வச்சு ஒரு தட்டு தட்டுங்க. இந்த வந்து மேலே black grapes, dry black grapes, ரேசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். அடியில் வந்து ஒரு பிளேட் வச்சுட்டு 10 நிமிஷம் முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். அதில் வந்து இந்த cake வந்து 30 35 நிமிஷம் பேக் பண்ணிக்கலாம். அந்த பேக் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் டீமோல்ட் பண்ணணும். உடனே பண்ணிடாதுங்க cake வெளியே எடுத்ததுக்கப்புறமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.